இறுதிக்கட்ட முடிவு மதியத்துக்கு மேலே தான் தெரிய போகுது. அதிமுகவுடைய நிலை இந்த அளவிற்கு போனதற்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி அவர்கள் தலைமையில் தான் ஒரு எம்ஜிஆர், தான் ஒரு ஜெயலலிதா என்ற கற்பனையிலே அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். அந்த கற்பனை இன்றைக்கு சின்னாபின்னமாக்கிறது. நான் ஒவ்வொரு முறையும் விவாதங்களிலே சொல்லுவேன், எல்லோரையும் அரைவண அரவணைத்து சென்றால் நிச்சயமாக ஜெயலலிதா அம்மையாரும் எம்ஜிஆர் அவர்களும் காப்பாற்றிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழகத்தில் காப்பாற்ற முடியும். ஏன் என்று சொன்னால் தமிழகத்தை பொறுத்தவரையிலே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிர்த்து எதிர்ப்பான வாக்குகள் தான் அதிகம் இருக்கிறது. அந்த அதிகமான திராவிட முன்னேற்ற கழக எதிர்ப்பு வாக்குகளை பெறுவதற்கு ஒரு ஒன்று ஒன்றுபட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் தான் முடியும். அதில் எம்ஜிஆரும் ஜெயலலிதா அவர்களும் இருக்கின்ற பொழுது அதை சாதித்து காட்டினார்கள். அந்த நூலை பிடித்து இவர் சென்றிருப்பாரேயானால் நிச்சயமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இந்த பின்னடை வந்திருக்காது. ஆனாலும் கூட அமித்ஷா போன்றவர்கள் டெல்லியிலே இருந்து வந்தக்கூடிய தலைவர்களுக்கு புரிந்திருக்கக்கூடிய விஷயம் கூட எடப்பாடி அவர்களிடத்தில் பல முறை மன்றாடி சொல்லியும் இல்லை என்று சொல்லி அவர்களை சேர்க்க மாட்டேன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து சென்றவர்கள் நம்முடைய சசிகலா அம்மையார் அவர்களை சேர்க்க முடியாது, யாரால் வந்தாரோ அவர்களை, பன்னீர்செல்வத்தம் ஓபிஎஸ் அவர்களை சேர்க்க முடியாது. என்ன நீங்கள் யார் யாரோடையோ சேர்றீங்க, திமுகவை பங்காளிங்கிறீங்க, உங்கள் கூட இருந்தவன் நீங்கள்லாம் ஒரே குடும்பமாக இருந்தீங்க, உங்களை சேர்க்க மாட்டேன்னா அது என்ன ஒரு அகம்பாவம். தான் ஒரு ஜெயலலிதா, தான் ஒரு எம்ஜிஆர் என்று நினைப்பா. அவர்களுக்கு கூட இவ்வளோ அகம்பாவம் இருக்கவில்லை. மக்களை அவர்கள் நம்பினார்கள், மக்களிடத்தில் அவர்கள் சென்று கேட்டார்கள். எனவே இது எடப்பாடி அவர்களுடைய இருமாப்புக்கு, அவருடைய கட்சியை அவர்தான் நடத்த வேண்டும், இப்படித்தான் நடத்துவேன் என்று அவர் சொன்னதன் காரணமாக மக்களிடத்திலிருந்து விலகி இருக்கிறார்கள். இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு இடம் என்று சொன்னால் ஒரு இடம் கூட வராமல் இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல. எந்த ஒரு நோட்டாவோடு போட்டி போடுகின்ற பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஒரு இடம், உங்களுக்கும் ஒரு இடம் லீடிங்குங்கிறான். அப்போ யார் வளர்ந்திருக்கிறார்கள், யார் தேய்ந்திருக்கிறார்கள், என்ன காரணம்? பாரதிய ஜனதா கட்சி உங்களோடு இருக்கத்தானே கேட்டார்கள், கதவுகள் திறந்திருக்கிறது என்று அமித்ஷா போன்றவர்கள் எத்தனை முறை சொன்னார்கள். அதையெல்லாம் கேட்காமல் போனதுதான் எடப்பாடி அவர்களுடைய இருமாப்பும் ஆணவமும் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு இந்த நிலைக்கு வந்திருக்கிறது. நிச்சயமாக எதிர்காலத்தில் சசிகலா அம்மையார் அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் மற்ற எடப்பாடி அல்லாத மற்ற தலைவர்களும் ஒன்று சேர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்தால் ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக இருபத்தாறில் வர முடியும், அல்லது ஆளுங்கட்சியாக கூட வரலாம். பாரதிய ஜனதா கட்சி அந்த கூட்டணியிலே அமையலாம். இதற்கான வாய்ப்பு இன்னும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கிறது. அதை அவர்கள் நழுவ விட்டார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற வரலாறு சட்டமன்றத்தில் இல்லாமல் அங்கே பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைமையோ பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியின் பெரும்பான்மை பங்கோ இருக்கக்கூடிய ஒரு மாற்று அரசியலை மிக விரைவில் காண முடியும். ஒரு தேசிய கட்சி ஆளுங்கட்சியாக கூட்டணியாக ஆள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சட்டமன்ற வரைபடத்திலே இல்லாமல் போகும். அந்த பாவம் முழுவதும் எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் அவர்களுடைய அந்த சாபம் நிச்சயமாக எடப்பாடி அவர்களை வாழாய் விடாது. எனவே நம்முடைய சசிகலா அம்மையாரையும் ஓபிஎஸ்ஸையும் சேர்த்து ஒன்றுபட்ட அதிமுகவை போராடினால் தமிழகத்திலே அவர்களுக்கு ஒரு மூச்சு விடுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும், மீண்டும் பழைய நிலைக்கு வருவதற்கான வாய்ப்பும் கிடைக்கும். அதனால் ஒன்று சேர்ந்தால் உண்டு வாழ்வு.
தொடர்ந்து பேசலாம் சார். திரு சந்திரசேகர் சார், அதே கேள்விதான். ஒரு மிகப்பெரிய இயக்கம் தமிழகத்தில் அஇஅதிமுக இவ்வளோ பெரிய பின்னடைவை சந்தித்து இருப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்த ஒரு முடிவு தான் இவ்வளோ பெரிய கேள்விக்குறியை தாங்கி நிற்கிறது அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க.
தேர்தலில் ஒரு செகண்ட் ஃபீடில்னு சொல்லுவாங்கல்ல, அதிமுக அதைத்தான் செஞ்சுதுன்னு நான் நினைப்பேன், சொல்கிறேன்.
ம்
ஏன்னா அவர்கள் சொன்னதே, அவருடைய அதிமுகவின் ஒரு முக்கிய தலைவரே சொன்னது, எங்களுக்கு இது ஒரு நோக்கம் அல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் என்பது எங்களுக்கு நோக்கம் அல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் எங்கள் தேர்தல் களம்னே சொன்னாங்க. ஆக அவர்கள் இதை வந்து பாஜகவிற்கும் அதிமுகவுக்கும் என்ன போட்டி ஆயிடுச்சுன்னா, ரெண்டாவது இடத்தை யார் பிடிக்கிறது, மூணாவது இடத்தை யார் பிடிக்கிறது அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த இங்கே தேர்தல் களமாக இருந்தது. ரெண்டாவது, மாநிலங்களுக்கான மாநில சட்டமன்றத்துக்கான கண்டிப்பாக கண்டிப்பாக இன்றைக்கு நடப்பது அகில இந்திய அளவிலான பாராளுமன்ற தேர்தல்.
இல்லை, ஒருவேளை அப்படி பேசியிருந்தாருன்னா இந்த முன்னிலை இருக்குன்னு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஆ சரி.
மோடி மோடி வர வேண்டுமா வர வேண்டாமா என்பதற்கான தேர்தல், மோடிக்கு எதிராக யார் இருக்கிறார்கள், ஆதரவாக யார் இருக்கிறார்கள் என்பதற்கான தேர்தல்.
ம்
அதுல நீங்க எந்த பக்கம் இருந்தீங்க? மோடிக்கு ஆதரவாகவும் இல்லை எதிர்ப்பாகவும் இல்லைன்னு சொன்னா எப்படி ஒத்துப்பாங்க உங்களை? நாங்கள் மாநில கட்சி, மாநில அதிமுக திமுகவை மட்டும் திட்டுவோம்னு சொன்னா இன்றைக்கு நடப்பது பாராளுமன்ற தேர்தல் என்பதை மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்
மக்களவை தேர்தல் முடிவுகள் வந்து கொண்டிருக்கின்றன. தற்போதைய நிலவரம், மதுரையில் சு வெங்கடேசன் இருபத்தி நான்காயிரத்து முன்னூற்றி எழுபத்தி மூன்று வாக்குகள் பெற்று முன்னிலையில் இருக்கிறார். பாஜக இருநூற்றி எண்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும், காங்கிரஸ் இருநூற்றி இருபத்தி இரண்டு தொகுதிகளிலும், மற்றவை முப்பத்தி இரண்டு தொகுதிகளிலும் முன்னிலை பெற்று வருகின்றன. அகில இந்திய அளவில் பொறுத்தவரை ஐநூற்றி நாற்பத்தி மூன்று மக்களவை தொகுதிகளில் இருநூற்றி எண்பத்தி ஒன்பது தொகுதிகளில் பாஜக தற்போது முன்னிலை பெற்று வருகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மக்களவை தொகுதியில் கணபதி ராஜ்குமார், திமுகவை சேர்ந்த கணபதி ராஜ்குமார் இருபத்தி ஏழாயிரத்து ஐநூற்றி இருபத்தி ஐந்து வாக்குகள் பெற்று முன்னிலையில் இருக்கிறார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இருபதாயிரத்து இருநூற்றி இருபத்தி ஆறு வாக்குகள் பெற்று பின்னடைவை சந்தித்திருக்கிறார்.
பொதுவாக தேர்தல் களங்களில் கடைசி நிமிடங்கள் கூட சில மாற்றங்களை உருவாக்கி கொடுப்பதாக நாம் அவதானிக்க முடிகின்றது. இந்தியாவினுடைய இதயமாக பார்க்கப்படுகிற உத்தரப்பிரதேசத்தில் கடும் போட்டி இருப்பதாகவே நாம் பார்க்கிறோம். அதே சமயத்தில் மேற்கு வங்கத்தில் இருபத்தி இரண்டு இடங்களில் முன்னிலையின் திரிணாமுல் காங்கிரஸ் சற்று பின்தங்கி இருப்பது இந்தியா கூட்டணிக்கு அது ஒரு வலுவற்ற நிலையை சுட்டிக்காட்டுவதாக இருக்கின்றது. அதே நேரத்தில் உத்தரப்பிரதேசம் எண்பது தொகுதிகளை கொண்ட அந்த மாநிலத்தில் அறுபத்தி நாலு தொகுதிகளில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி பத்தொன்பதாம் ஆண்டு வெற்றி பெற்ற பாரதிய ஜனதா கட்சி இம்முறை சற்று கடும் போட்டியை அவர்கள் சந்திக்கின்றார்கள். இவைகளெல்லாம் நாங்கள் மட்டுப்படுத்தித்தான் பேச வேண்டிய சூழலில் இருக்கின்றோம். இந்த முடிவுகள் தேசிய அளவில் எதனை காட்டப் போகின்றது? எஞ்சிய சில மணி நேரங்களில் மக்களவை தேர்தல்களில் முடிவுகள் எதிரொலிக்கும். இவைகள் எந்த போன்ற ஒரு அரசாங்கத்தை இந்தியாவிற்கு கொடுக்க போகிறது? உலகம் முழுவதும் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை குறித்து பேச காத்திருக்கிறோம்.
விஸ்வநாத் பிரதாப் சிங் போன்றவர்கள்லாம், சந்திரசேகர், விஸ்வநாத் பிரதாப் சிங், இந்திரா காந்தி, ஜவஹர்லால் நேரு, லால் பகதூர் சாஸ்திரி, இத்தனை பிரதமர்கள் உருவாக்கிய மாநிலம்.
ஆமா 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 ராகுல் ராஜீவ் காந்தி.
இப்போ இப்போது ராகுல் காந்தியும் அங்கே களத்தில் இருக்கிறார். வாரணாசி தொகுதியிலே நரேந்திர மோடி அவர்கள் களத்தில் இருக்காங்க. எப்படியா இருந்தாலும் அது ஒரு பக்கம். ஆனால் இது எண்பது சீட்டு இருக்கிறதுனால அது முழுக்க ஒரு ஸ்விங் ஒரு பக்கம் சாய சாயிற பட்சத்தில் அந்த மாநிலத்தின் மாநில மாநிலத்தை சேர்ந்த கட்சி, பிரதான கட்சி எதுவோ அதுதான் தேசிய அளவில் அமைக்கும்.
இல்லை, இப்போ அந்த போக்கு, இப்போ உத்தரப்பிரதேசத்தினுடைய போக்கு நீங்க எப்படி அவதானிக்கிறீங்க?
நீங்கள் இப்போ ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்குது, இந்த பக்கமாக அந்த பக்கம் இருக்குது.
நாற்பது முப்பத்தி ஏழு அப்படி இருக்கிறது.
எனக்கு ஒரே ஒரு வியப்பு இந்த களத்தை பொறுத்தவரையில், ஒரே ஒரு வியப்பு. முன்பெல்லாம் ஜனதா காங்கிரஸ் இல்லை ஜனதா தளம் காங்கிரஸ் அப்படிலாம் இருந்தது, பிஜேபி காங்கிரஸ் கூட இருந்தது. இப்போது காங்கிரஸ் மட்டும் களத்தில் இல்லை, இந்தியா கூட்டணியில் மற்ற கட்சிகளும் இருக்கின்றன. பகுஜன் சமாஜ் கட்சி எந்த சார்பு இல்லாட்டா கூட அவங்க பெரிய சிக்னிஃபிகண்ட் ரோல், குறிப்பிடத்தக்க ப பங்களிப்பு செலுத்தாவிட்டது இல்லை. ஆனால் மற்ற கட்சிகள் எதிரணியில் மற்ற கட்சிகள் இருக்குது. ஆக இந்தியா கூட்டணியாக இருக்குது. ஒரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சி பிரதானமாக இருக்குது. அப்னாதள் மட்டும்தான் ஒரு சீட்டுன்னு நினைக்கிறேன், அது ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ. அது தவிர பார்த்தீங்கன்னா பாஜக தான் பிரதானம். அதுவும் தவிர உத்தரப்பிரதேசத்தின் பாஜக முகமாக இருப்பவர் யோகி ஆதித்யநாத், அவருடைய பர்ஃபார்மன்ஸும் கருத்தில் கொள்ளப்படும்.
ம் ம்.